அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு புதிய ஆண்டு, ஒரு புதிய அத்தியாயம் நம்ம வாழ்க்கையில தொடங்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா போன வருடம் நமக்கு நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும். அதாவது ஏற்றங்களும் இருந்திருக்கும், அதே மாதிரி சறுக்கல்களும் இருந்திருக்கும். ஆனால் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு நமக்கு அனைத்து வகையிலும் ஒரு நல்ல ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முதல் நாள் நாம் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். தமிழ் வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஆங்கில வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, அந்த நாள் எந்த கிழமையில வருது, அன்னைக்கு என்ன திதி, எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அன்றைய தினம் இந்த பொருளை வாங்கும்போது அது நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு மேலும் வளம் சேர்ப்பதாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும் சரி, வருஷம் பிறக்கும் போதும் சரி, இந்த பொருளை அவசியம் வாங்கி நீங்க உங்க பூஜை அறையில வைத்து முதல்ல வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்மளுடைய சேனல்ல சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்படிங்கிற இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு வந்து திங்கட்கிழமை அன்று பிறக்கின்றது. பொதுவாகவே திங்கட்கிழமை என்ன அப்படின்னு நம்ம சொல்வோம்னா சோமவாரம் அப்படின்னு சொல்வோம். சிவபெருமானோட வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளாக வார நாட்களிலேயே இந்த திங்கட்கிழமை வந்து நம்ம கருதுறோம். அதனால திங்கட்கிழமை நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரனை தான் நம்ம சிவபெருமான் தலையில சூடி இருக்கிறாரு. அதனாலதான் அவரை வந்து நம்ம சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு நம்ம சொல்லி ஆஹ் அர்ச்சனைகள்லாம் பண்றோம். அந்த சந்திரனுக்கு உரிய ஒரு பொருளை தான் நம்ம அன்றைய தினம் வாங்க போறோங்க. இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் நம்முடைய மனோகாரகன், மனதுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் அவர்தான். இப்போ வந்து நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம சந்திர தரிசனம் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அது எதுக்காக சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா மன தெளிவு பெறுவதற்கு நம்ம இந்த சந்திரனை தான் நம்ம நம்பி இருக்கிறோம். அதே மாதிரி ஆயுட்காரகனாக இருக்கக்கூடியவரும் இந்த சந்திர பகவான் தான். அதனால அந்த சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையில இந்த ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் அந்த கிரகத்துக்கு உரிய சில முக்கியமான பொருட்கள் அப்படின்னு இருக்குது. அதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க. அதாவது நெல் தான் அவருக்கு உரிய ஆஹ் தானியம். ஆனா நெல்லை காட்டிலும் நம்ம பச்சரிசியா வாங்கி நம்முடைய பூஜை அறையில ஒரு கைப்பிடி பச்சரிசி வாங்குங்க. அதை மட்டும் வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து ஒரு பித்தளை தட்டுலையோ அல்லது பவுல்லையோ இல்லை கண்ணாடி கிண்ணத்துலையோ பவுல்லையோ வைத்து நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க.
உங்க வீட்டில் ஏற்கனவே பச்சரிசி நிறைய இருக்குதுங்க அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஒரு நூறு கிராம் பச்சரிசியை அன்றைய தினம் வாங்குங்க. முன்னாடி நாளே வாங்காதீங்க, திங்கள் கிழமை அன்று வாங்குங்க. பொதுவாகவே நம்ம புது வருஷம்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போவோம். அப்படி நீங்க கோவிலுக்கு போகும்போது சிவன் கோவிலுக்கு அன்றைய தினம் போவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா சோமவாரத்துல சிவன் தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவன் கோவிலுக்கு போகும்போது வில்வ இலைகள் கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். ரொம்ப புண்ணியமான பலன்களை பெற்றுத்தரும். நீங்க போயிட்டு கூட கடையில சுவாமி தரிசனம் பண்ணிட்டு கடையில வந்து நீங்க இதை அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம்லாம் ஏத்தி வச்சிருப்பீங்க. ஏன்னா புது வருஷம் அப்படிங்கிறதால தீப தூப ஆராதனைகள்லாம் காலையிலேயே நம்ம செஞ்சிருப்போம். வந்துட்டு அந்த பச்சரிசியை நீங்க வந்து அப்படியே ஒரு தட்லேயோ அல்லது கிண்ணத்துலேயோ வைங்க. வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. வே இதை இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய பணப்பிரச்சனை முழுவதும் தீரும் அப்படின்னா உங்களில் சில பேருக்கு அதை நம்புவது ரொம்ப சிரமமாக இருக்கும். எப்படிங்க பச்சரிசியை வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சா எப்படி பணப்பிரச்சனை தீரும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானோட ஒரு சமித்து. சந்திர பகவானை நம்ம வேண்டிக்கும் போது நமக்கு வந்து ஒரு தெளிவான மனம், தைரியமான மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில தவறு செய்வதற்கு முக்கிய காரணமே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கோழைத்தனம், பயம், பதட்டம், அதுக்கப்புறம் மனசு எல்லாத்துக்குமே வந்து சஞ்சலப்படுவது, நெகட்டிவா யோசிப்பது, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு யோசிச்சே பல சமயங்கள்ல முக்கியமான தருணங்கள்ல நம்ம தவறான முடிவு எடுக்கிறோம். இந்த தவறான முடிவெல்லாம் தவிர்த்துட்டு சந்திர பகவானோட அருள் இருக்கும் பட்சத்தில் நமக்கு எது சரி எது தவறு, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல பார்வை அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். எதை பற்றியுமே நம்ம வந்து பயம் இல்லாமல் இது செஞ்சால் நம்ம வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற முடிவு நம்மளால் எடுக்க முடியும். அதனால் கடன் வாங்குவதிலும் சரி, அந்த வாங்கிய கடனை திரும்ப அடைப்பதிலும் சரி, இந்த சந்திர பகவானோட அருள் நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளால நல்ல முடிவு எடுக்கப்படும். அதனால தான் இந்த ஆண்டு எந்தவித பணத்தட்டுப்பாடும் நமக்கு இல்லாம நம்ம நினைச்சபடியே நமக்கு வரவேண்டிய இடத்துல இருந்து பணம் வரணும். நீங்க நினைச்சபடியே இந்த ஆண்டு உங்களுடைய கனவு, அதாவது கனவு இல்லமாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த வாகனங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாட்டு வேலை எதுவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், எல்லாத்துக்குமே அடிப்படை பிள்ளையார் சுழி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பணம் அப்படிங்கிற அந்த மூன்று எழுத்துகள் தான். அந்த பணம் நமக்கு குறைவில்லாம கிடைக்கணும்னா இந்த பொருளை அவசியம் வாங்குங்க. இப்படி நீங்க வாங்கிட்டு வந்த பச்சரிசியை உங்க பூஜை அறையில வைத்து ஒரு தடவை வந்து நீங்க அதற்கு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிடுங்க. அதை காமிச்சிட்டு அதே கையோட நீங்க அந்த பச்சரிசியில இருந்து உங்க வீட்டுல எத்தனை நபர் இருக்கிறாங்களோ, அதாவது வெளியில போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய நபர் அல்லது பணத்தை பரிமாற்றம் செய்யக்கூடிய கடைக்கு போயிட்டு அந்த பண பரிவர்த்தனையெல்லாம் ஈடுபடக்கூடிய நபர் இருக்கிறாங்களோ, அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய பர்ஸ்லையும் ஒரு சின்ன ஜிப்லாக் கவர் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல இருந்து இருபத்தோரு பச்சரிசியை எடுத்து அந்த ஜிப்லாக் கவர்ல வைங்க. கூடவே ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்க வைங்க. கணவன் மனைவி வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பிள்ளைகளும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் சரிங்க. இப்ப வந்து கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான் எங்கே பார்த்தாலுமே நடக்குது. பட் இருந்தாலுமே உங்களுடைய பர்ஸில், வேலட்ல, லேடிஸோட ஹேண்ட்பேக்ல எல்லா இடத்துலையும் இந்த இருபத்தோரு பச்சரிசியையும் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இதை ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி அந்த ஜிப்லாக் கவரை நல்லா சீல் பண்ணிட்டு உங்க பர்ஸ்ல அன்றைய தினமே நீங்க செய்யுங்க. அதாவது திங்கட்கிழமை புத்தாண்டு அன்றே நீங்க இதை செஞ்சு பாருங்க. இந்த வருடம் முழுவதும் இந்த பணத்தட்டுப்பாடு, வறுமை, பணப்பற்றாக்குறை, கடன் அதிகரிப்பது அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் வருடம் முழுவதும் உங்களுடைய கைகளில் எப்பொழுதும் பணம் புரண்டு கொண்டே இருக்கும். இதை வந்து நீங்க நம்பி செய்யலாம். இதற்கு பெரிய செலவுகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இறை வழிபாடு அதை மட்டும்தான் நம்ம நம்பிக்கையா, அதை மட்டும் அடிப்படையா கொண்டு நம்ம இந்த விஷயங்களை செய்யறோம். இதை வந்து யார் வேணாலும், எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாங்க. இவங்க தான் செய்யணும், இவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனா நீங்க இதை செய்யும் போது சுத்தபத்தமாக இருக்கணும். அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல என்னால செய்ய முடியாது அப்படின்னா கணவர் உங்களுக்காக சேர்த்து செய்து உங்களுடைய பர்ஸ்லையும் அவங்க வைக்கலாம். யாராவது வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தவங்க செய்து மற்ற அனைவருக்கும் அவங்களுடைய பர்ஸ்ல அந்த இருபத்தோரு ரூ இருபத்தோரு பச்சரிசியையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைப்பது அப்படிங்கிறது அவ்வளவு புண்ணியமான பலன்களை உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.